Friends, welcome to Visaga Academy. போன வீடியோவில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஆறு பார்த்தோம். இந்த வீடியோவில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஏழு பார்க்க போகிறோம். பின்வரும் விகிதமுறு எண்களை ஏறு வரிசையில் இறங்கு வரிசையில் எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எண்கள் எல்லாத்தையும் ஏறு வரிசையிலும் இறங்கு எழுதணும், இறங்கு வரிசையிலும் எழுதணும். இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்கன்னா அசெண்டிங் அண்ட் டிசெண்டிங் ஆர்டரில் எழுதணும் அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ இதை எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போம். இப்போது இதை எழுதுறதுக்கு முன்னாடி சில நம்பர்ஸ்லாம் நம்மளுக்கு சில விகிதமுறு எண்கள்லாம் திட்ட வடிவில் இல்லாமல் இருக்குது. அதை திட்ட வடிவில் எழுதிட்டு தான் நம்ம எழுதணும். எது எதெல்லாம் இதில் திட்ட வடிவத்தில் இல்லாமல் இருக்குது? இது திட்ட வடிவில் இருக்குது, ஏன்னா கீழே மைனஸ் இல்லை. இது திட்ட வடிவில் இல்லை, ஏன்னா கீழே மைனஸ் இருக்குது. இதுவும் திட்ட வடிவில் தான் இருக்குது, இதுவும் திட்ட வடிவில் இல்லை, இது இருக்குது. அப்போது நம்மளுக்கு மாற்ற வேண்டிய நம்பர் எது? செவன் பை மைனஸ் டென்னும் ஃபோர்டீன் பை மைனஸ் தேர்ட்டியும் மட்டும் தான் நம்மளுக்கு மாற்றுற மாதிரி இருக்கும். அப்போ அதை மட்டும் மாற்றிட்டு நம்ம ஏறு வரிசை இறங்கு வரிசையில் எப்பயும் போல் இந்த பகுதியெல்லாம் ஒரே மாதிரி நம்பர்ஸ் வர வச்சுட்டு எழுதிட்டா நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஓகேவா? அதை எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போம். திட்ட வடிவில் எழுதுறதுனா ஒன்றும் இல்லை, இங்கே மைனஸ் இருக்கு இல்லையா, அந்த மைனஸ் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அது மைனஸ் ஒன்னால் நம்மளுக்கு மல்டிப்ளை பண்ணிட்டா அப்போ தான் நம்மளுக்கு இதே நம்பர் நம்மளுக்கு வரும். நம்ம ஒன்னால் மல்டிப்ளை பண்ணால் தானே அதே நம்பர் நம்மளுக்கு ஆன்சரில் வரும். அப்போ மைனஸ் ஒன்னால் நம்ம மல்டிப்ளை பண்ணிடுறோம், கீழேயும் மேலேயும். மேலே மைனஸ் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் கீழே நம்மளுக்கு மைனஸ் இருக்கக்கூடாது, அதுதான் நம்மளுக்கு பிரச்சனையே. அப்போது இந்த மாதிரி பண்ணிட்டா மைனஸ் செவன் பை டென். அதே மாதிரி தான் ஃபோர்டீன் பை மைனஸ் தேர்ட்டிக்கும் மைனஸ் ஒன்னால் பண்ணிட்டா ஒன்றும் கீழே பாசிட்டிவ் நம்பர் வந்துடும். முதலில் பகுதிகளை மிக எண்களாக மாற்றி இந்த நம்பர்ஸ்லாம் திட்ட வடிவில் எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ எழுதியாச்சு. அதான் மிக எண்களாக தானே இருக்குது எல்லாமே. பாருங்கள், எல்லாமே பாசிட்டிவ் நம்பர்ஸ் மட்டும் தான் இருக்குது, எதுவுமே நெகட்டிவ் நம்பர்ஸ் இல்லை. இதுக்கு மீசிமா எடுக்கணும். மீசிமா எப்படி எடுக்கலாம்? இந்த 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 பகுதி எல்லா நம்பரையும் எடுத்துக்கிட்டு இதுக்கு மீசிமா எடுக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல் இந்த அஞ்சு நம்பருமே அஞ்சாவது வாய்ப்பாடில் வரும். அப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்று என்னவோ அஞ்சு, அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, அஞ்சு இன்ட்டு நாலு இரு இருபது, அஞ்சு இன்ட்டு ஆறு முப்பது, அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. இப்போது இந்த ரெண்டு நாலு ஆறு இதெல்லாமே வந்து நம்மளுக்கு ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். அப்போ இங்கே ஒன்று அப்படியே வச்சு ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, மூணு அப்படியே போட்டுக்கணும். ஏன்னா ரெண்டாவது வாய்ப்பாடில் மூணு வராது. இப்போ மூணை போட்டுக்கணும். அதே மாதிரி தான் இங்கே வந்து நம்மளுக்கு மீசிமா எவ்வளோ வருது? இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு அறுபது வருது. இப்போ இந்த அறுபது தான் நம்ம இங்கே போட போகிறோம். இப்போ கீழே இருக்க நம்பர் இப்போ அஞ்சு இருக்குது. அஞ்சில் எத்தனை டைம்ஸ் அறுபது வருது? பன்னெண்டு தடவை. அப்போ கீழே பண்ணால் அதே நம்பர் தான் மேலேயும் பண்ணணும். அப்போ மைனஸ் முப்பத்தாறு பை அறுபது அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்னது? மைனஸ் ஏழு பை பத்து. பத்தில் எத்தனை தடவை அறுபது வரும்? ஆறு, சிக்ஸ் டைம்ஸ். இப்போ minus seven into six ten into six, seven six ஏழு இன்ட்டு ஆறு எவ்வளோ? நாற்பத்தி ரெண்டு. இங்கே மைனஸ் இருக்கனால அந்த மைனஸ் அப்படியே போடும். மைனஸ் நாற்பத்தி ரெண்டு பை அறுபது. இங்கே மைனஸ் பதினஞ்சு பை இருபது. அதே மாதிரி தான் இருபது இன்ட்டு மூணு அறுபது. கீழே எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணுமோ அதே நம்பரை தான் மேலேயும் பெருக்கணும். அதுதான் ரூல் நம்மளுக்கு. அதை மட்டும் கண்டிப்பாக செய்யணும். மைனஸ் நாற்பத்தஞ்சு பை அறுபது. மைனஸ் பதினாலு பை முப்பதில் அதே மாதிரி தான் முப்பது இன்ட்டு ரெண்டு அறுபது. அதே மாதிரி தான் மேலே அதே நம்பரால் தான் பண்ணணும். மைனஸ் எட்டு பை பதினஞ்சு, பதினஞ்சு இன்ட்டு நாலு அறுபது. அப்போ எட்டு இன்ட்டு நாலு மைனஸ் முப்பத்தி ரெண்டு. அப்போ மைனஸ் முப்பத்தி ரெண்டு பை அறுபது. இப்படி தான் பண்ணணும். ஓகேவா?
இப்போ நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர் பூராத்தையும் ஒரு இதில் எழுதிக்கணும். மைனஸ் முப்பத்தாறு பை அறுபது, மைனஸ் நாற்பத்தி ரெண்டு பை அறுபது, மைனஸ் நாற்பத்தஞ்சு பை அறுபது, மைனஸ் இருபத்தெட்டு பை அறுபது, மைனஸ் முப்பத்தி ரெண்டு பை அறுபது, இந்த மாதிரிலாம் எழுதிட்டு இதை ஏறு வரிசையில் இப்போ எழுதணும். ஏறு வரிசையில் இது எல்லா நம்பருமே பார்க்க மைனஸில் தான் இருக்குது. அப்போ இதில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து பெருசு தான் பார்த்தோம். எப்போவுமே மைனஸில் எப்போவுமே பெரிய நம்பர்ஸ் தான் சின்னதாக இருக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இதில் எது பெரிய நம்பர்? அப்போ மைனஸ் நாற்பத்தஞ்சு பை அறுபது தான் இதில் சின்ன நம்பர். ஏன்? இதில் நெகட்டிவ் நம்பர்ஸ் தான் எப்போவுமே நெகட்டிவ் நம்பர்ஸ் வருது. அதனால அதில் பெரிய நம்பர்ஸ் தான் எப்போவுமே சின்னதாகவும் இருக்கும், சின்ன நம்பர்ஸ் தான் எப்போவுமே பெரியதாகவும் இருக்கும். அப்போ இதுதான் மைனஸ் நாற்பத்தஞ்சு பை அறுபது தான் ஃபஸ்ட்டு, மைனஸ் நாற்பத்தி ரெண்டு பை அறுபது செகண்டு, மைனஸ் முப்பத்தாறு பை அறுபது தேர்டு, மைனஸ் முப்பத்தி ரெண்டு பை அறுபது ஃபோர்த்து, மைனஸ் இருபத்தெட்டு பை அறுபது ஃபிஃப்த்து, இந்த மாதிரி வருது. இதே இறங்கு வரிசையில் நம்ம எப்படி எழுதணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணால் மைனஸ் நாற்பத்தஞ்சு பை அறுபது எதுக்கு ஆன்சராக வந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு தான் ஆன்சராக வந்துச்சு. அந்த ஆர்டர்லையுமே நம்ம எழுதிக்கணும். மைனஸ் நாற்பத்தஞ்சு பை அறுபது மைனஸ் பதினஞ்சு பை இருபதுக்கு ஆன்சராக வந்துச்சு. மைனஸ் நாற்பத்தி ரெண்டு பை அறுபதுக்கு மைனஸ் ஏழு ஏழு பை பத்து அதுக்கு ஆன்சராக வந்துச்சு. அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும் எழுதிட்டே வரணும். ஓகேவா? எழுதிட்டு இறங்கு வரிசையில் எப்படி எழுதணும்னு பார்க்கணும். இதாக்க அப்படியே நம்மளுக்கு வந்து அப்படியே ரிவர்ஸில் எழுதிடணும், அவ்வளோதான். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இறங்கு வரிசை எப்போவுமே என்னது? பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர். ஆனால் இதில் நம்மளுக்கு பெரிய நம்பர் மைனஸ் இருபத்தெட்டு. ஏன்? ஏன்னா எப்போவுமே மைனஸில் சின்ன நம்பர் தான் எப்போவுமே பெருசாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா?